வெங்கட்மூர்த்தி ப்ரோ கேளுங்க. நாச்சியம்மாள், நான் 35 லைக் போட்டு இருக்கேன். 35 லைக் லைக் வந்திருக்கு. அங்கே 12 லைக் தான் வந்திருக்கு. 11 தான் 35வது லைக்கா? அவ்வளோ லைக்ல இன்னும் வரலம்மா. வாங்க. மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றிம்மா. நாச்சியம்மாள், ஞாபகம் இல்லை. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? வேலை நல்லா இருக்காக்கா? ஓகே, சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. சாப்பிட்டீங்களா? பறவை இனத்திலேயே பறக்க முடியாத பறவை எது? பறவை இனத்திலேயே பறக்க முடியாத பறவை எது? பெண் குயினா? தெரியலையே. நம்மளுடைய வெங்கட்மூர்த்தி அவர் கொஷின் ஒன்று கேட்டிருக்காரு பாருங்க. ப்ளீஸுங்க, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆன்சர் பண்ணுங்க. நரசிம்மன் சகோ எங்க இருக்கீங்க? அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க. இனிய இரவு வணக்கம். அவினாஷ் ப்ரோ லைவுக்கு வாங்க. உங்களுக்கான கொஷின் வந்து காத்து கொண்டு இருக்கிறது. பறவை இனத்திலேயே பறக்க முடியாத பறவை எது? சொல்லுங்க. சிவந்திமா ஆன்சர் பண்ணுங்க. கூகுள் ப்ரோ கிட்ட கேட்டு கூட சொல்லலாம். விவசாயம் எல்லாம் அப்படித்தான். உண்மையாலுமே அப்படிதான் வெங்கட்மூர்த்தி ப்ரோ. சாரி செல்வம் சகோ. ஒன்று நஷ்டம், இன்னொன்று லாபம். ம், கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான் செல்வம் ப்ரோ, கரெக்ட் தான். விவசாயம்னாவே அப்படித்தானே. விவசாயி விவசாயி விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு. கஷ்டம் இருக்குது, எவ்வளோ நஷ்டம் இருக்குது அப்படின்னு. முருகேசன் என்ன சொல்கிறீங்க? வெங்கட்மூர்த்தி ப்ரோ என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க? கரெக்டா? முருகேசன் சகோ வாங்க, வணக்கம். இனி இரவு வணக்கம் முருகேசன் சகோ. அவர் வந்து நெருப்பு கோழி சொல்லியிருக்காரு முருகேசன் சகோ. வெங்கட்மூர்த்தி ப்ரோ சொல்லிட்டீங்களே, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. உண்மையாலுமே கரெக்டுங்களா? உண்மையாக சொல்கிறீங்களா? சொல்லுங்க வெங்கட்மூர்த்தி ப்ரோ. என்னால் என்னைய நம்ப முடியல, என்னால் என்னைய நம்ப முடியல. நாச்சியம்மாள் தீக்கோழி. வேட்டை காவலன் வணக்கம் வாங்க சகோ, வணக்கம். இனி இரவு வணக்கம் வேட்டை காவலன் சகோ, வணக்கம் வாங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நம்மளுடைய வேட்டை காவலன் சகோ சொல்லியிருக்காரு. பசங்களுக்கு எங்க தயவு செஞ்சு எனக்கு நீங்கள் என்ன கேட்கறது தெரியாதுங்க. தயவு செஞ்சு கேட்குறேன். நம்மளுடைய லைவ்ல வந்து தயவு செஞ்சு நல்ல கமெண்ட்டை மட்டும் பேசுங்க. நல்ல ஒரு அர்த்தம் உள்ளதை மட்டும் பேசுங்க. தயவு செஞ்சு தவறானதை வந்து பேசிடாதீங்க, கேட்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேங்க. நீங்கள் என்ன இதில் வந்து கேட்குறீங்க எனக்கு தெரியாது, நான் சொல்கிறேங்க. பசங்களுக்கு ஒரு முறை பயன்படுவது பொண்ணுங்களுக்கு இரண்டு முறை பயன்படும். அது என்ன?
தெரியலங்க, என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு தவறானதாக இருந்தால் நீங்களே டெலிட் பண்ணிடுங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியாதுங்க, ப்ளீஸுங்க. குட்டி ஹாய் பியூட்டி வணக்கம். வாங்க குட்டி வணக்கம். இனிய இரவு வணக்கம். வேட்டைக்காரன் நல்ல கமெண்ட் தான், நீங்கள் தப்பாக நினைக்க வேண்டும் அப்படிங்களா? மிக்க நன்றிங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் நான் கண்டிப்பாக தைரியமாக சொல்கிறேன். பசங்களுக்கு ஒரு முறை பயன்படுவது பொண்ணுங்களுக்கு 2 முறை பயன்படும். அது என்ன சொல்லுங்கள்? கண்டிப்பாக எனக்கு தெரியலங்க. தெரியலையே என்னன்னு. வெங்கட் மூர்த்தி அடுத்த கொஷின். வணக்கம் முருகா, எந்த ஊர் முருகா? யார வெங்கட் மூர்த்தி அண்ணா? நான் சொன்ன கொஷின் ஆன்சர் கரெக்ட் தானே அண்ணா? இல்லை முருகன் சொன்னார் தீக்கோழி, அது கரெக்ட் சொல்கிறீங்களா? முருகா எங்கேருந்து வரீங்க? இப்போ ஒருத்தர் கேட்டிருக்காரு பாருங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க அண்ணா. வேட்டைக்காரன் சகோ சொல்லியிருக்காரு பாருங்க, அதுக்கான பதில் நீங்கள் தான் சொல்கிறீங்க. Done done Mariyappan hi done done வணக்கம் வணக்கம் வாங்க வணக்கம். வேட்டை கருப்பன் தென்னை மட்டை. ஓ வாவ் சூப்பர். இது வந்து ஏதோ ஒரு படத்தில் வந்திருக்கு இந்த கொஷின், இந்த விடுகதை. கரெக்ட் தானே சார் சொல்லுங்க? படத்தில் வந்திருக்கு, முரளி படத்துலேயே அதில் கட்டு நான் கட்டு நான் கோட்டை அந்த படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்தில் வரும்னு நினைக்கிறேன் இந்த கொஷின். கரெக்டு தான். ஆமாம், தென்னை மட்டை. Super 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 bro, super bro. Next question சொல்லுங்க வெங்கட்மூர்த்தி ப்ரோ.